எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பயிற்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பாருங்க. அதன் பிறகு கடகத்துக்கு பயிற்சியாகி போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய மாற்றங்கள் தரப்போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துல விசாகம் 4ஆம் பாதமும், அனுஷம் 4 அட்சர பாதங்களையும், கேட்டை 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க விருச்சிக ராசி. விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு, அதாவது கடந்த கால வாழ்க்கையை நீங்க உற்று நோக்கும் போது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சனி சுக்கிரன், பாக்கியத்துல செவ்வாய் நீசம். ஒரு மாதிரி வாழ்க்கையில எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தோல்வி கண்டிப்பாக இருந்திருக்கும். முயற்சிகள்ல பின்னடைவுகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். தேவையற்ற அவப்பெயர்களை நீங்க வந்து, அதாவது தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா தண்டனை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. பண்ணாத தப்புக்கு பழி உங்க மேல சுமத்தி இருப்பாங்க. அதே போல திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சார்ந்த போல் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இது இருந்திருக்காது. ஏன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா 5ஆம் இடத்துல சனியோடையும் ராகுவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கிறது தப்பு தான். அப்ப கடந்த காலங்களில் சுக்கிரனுடைய நிலை அந்த அளவுக்கு சிறப்பா இல்லாதனால குடும்ப வாழ்க்கையும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 8ல குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்தை விட்டு சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. 12ஆம் இடம் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அவர்களுக்கு குடும்பத்தை ஒன்றிணைக்கக்கூடிய, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நல்ல ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும். 2ஆம் அதிபதி 8ல மறையிறதுனாலும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறதுனால கண்டிப்பாக வருமானம் நிறைய வருங்க. ஆனா செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சேர்ந்து ராசிக்கு 12ஆம் இடமான விரய பாவத்தை தொடர்பு கொண்டனால கண்டிப்பாக நிறைய விரயங்களை நீங்க அதிகமா பார்ப்பீங்க. செலவுகள் அதிகமா இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சேமிக்கின்ற ஒரு தன்மை குறைவாக இருக்கும். உங்ககிட்ட காசு ஒரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். சேமிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரெண்டாவது ராசிக்கு 10ல செவ்வாய் கேது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமாக இருக்கு. குறிப்பாக இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ், போலீஸ், இராணுவம் சம்பந்தப்பட்ட, சீருடை சம்பந்தப்பட்ட துறையில நீங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஏதாச்சும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில நீங்க வந்து படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் சற்று அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட, யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட அதிகாரம் மிக்க பதவிகள் குறிப்பாக, சரிங்களா? அதே மாதிரி அந்த சிவில், அதற்கு அடுத்து கட்டிடம், இது சார்ந்த துறையில் இருக்கணும்னு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்களையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பிடிவாத குணத்தை கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் சரின்னு பண்ணுவீங்க, சரிங்களா? அதை கொஞ்சம் மாத்திக்கங்க. வாழ்க்கையில கொஞ்சம் வயதுல மூத்தவங்க கிட்ட ஒரு அட்வைஸை கேட்டுட்டு அதன் பிறகு சில காரியங்கள், சில விஷயங்களை நீங்க செய்யறது சிறப்பாக இருக்கும். அவசரப்பட்டு பெரும்பாலும் எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம். ஒரு நிதானம் இருந்தது கொஞ்சம் அதிகமா உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தேவை. ரெண்டாவது ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் அல்லது நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள் தற்போது செய்யலாம். கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சுப செலவு கண்டிப்பாக உண்டுங்க. அதாவது செலவு அப்படின்றது உறுதியாக இருக்கு இந்த மாதத்துல. அந்த செலவை நீங்க நல்ல ஒரு விஷயத்துக்காக செலவு செஞ்சுக்கோங்க. ஒரு தங்க நகை வாங்குறதுக்காக அல்லது வெள்ளி நகை வாங்குறதுக்காகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்க அந்த செலவை வந்து அமைத்துக் கொள்றது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குங்க? சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமாக இருக்கு. குறிப்பா வெளி மாநிலம், வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான சில வாய்ப்புகளை இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கறதுனால நல்ல ஒரு பேச்சு திறமை தற்போது உங்ககிட்ட வெளிப்படும், சரிங்களா? பேசிய எல்லா காரியத்தையும் நீங்க சாதித்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அன்பு, நல்ல ஒரு புரிதல் தற்போது கணவன் மனைவிக்குள்ள தற்போது ஏற்படும். ரெண்டாவது திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் 10ல இருக்கிறனால உங்க கேதுவோட சிந்தனால மட்டும் கொஞ்சம் வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல விட்டு கொடுத்து போங்க.
பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். உழைக்கிற உழைப்பிற்கேற்ற வருமானம் கொஞ்சம் கிடைக்காது. அதிகமான வேலை, குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் தான் இருக்கும். அப்படியே வரக்கூடிய வருமானம் இன்னொரு பக்கம் விரயமாகிட்டு தான் இருக்கும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதனால பெரும்பாலும் அதற்காக பெரிதாக வருத்தப்பட தேவையில்லை. எதிர்காலம் நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கு. மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். இந்த டைம்ல கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, உங்களை பிடிவாத குணத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும் விருச்சிகத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அந்த பிடிவாத குணம், கோவம், இது ரெண்டத்தை மட்டும் நீங்க விட்டுருங்க. அந்த அது இல்லாம தலகணம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் எட்டி பார்க்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் நீங்க உங்க நிலையிலிருந்து கொஞ்சம் நீங்க இறங்கி போகும்போது நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து இந்த சூழ்நிலையை உங்களுடையதாகவும் உங்களால மாற்றிக்கொள்ள முடியும். சரிங்களா? அதை மட்டும் நீங்க செய்யுங்க, நிச்சயமாக வாழ்க்கையில சிறப்பா வருவீங்க. அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி இரவு 11:45 மணி முதல் ஜூன் மாதம் 27ஆம் தேதி விடியற்காலை 2 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவார். பொதுவா எல்லா சந்திராஷ்டமும் வந்து பாதிப்பை கொடுக்காதுங்க. இந்த சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை தன்மையில ஏற்பட்டாலும் கூட குரு புதனுடைய ஆதிக்கங்கள் இங்க இருக்குது. சரிங்களா? அதனால வந்து பெருசா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. மனம் உடல் ரெண்டுமே கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. கோயில்களுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கொள்ளுங்க. சரிங்களா? ஏன்னா இத்தகைய ஆனா பெரிதளவுக்கு பாதிப்பாக கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா குருவுடைய ஆதிக்கங்கள் அங்கே இருக்கிறனால, குரு அங்க கூட சேர்ந்திருக்கிறனால கண்டிப்பாக அந்த பகலவனை கண்ட பனி போல ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட அந்த பிரச்சனை வந்து விலகி போயிடும் உங்களை விட்டு. சரிங்களா? பிரச்சனை வரும், சரிங்களா? வந்து விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.